வணக்கம் நேயர்களே. கர்ப்பிணி பெண்ணை நடு ரோட்டில் வைத்து நிர்வாணப்படுத்தி துரத்தி துரத்தி அடித்த கணவன், இந்த கொடுஞ்செயல் சம்பந்தமாக நாங்கள் பேச வந்திருக்கின்றோம். கர்ப்பிணி பெண்கள் பொதுவாகவே பெண்களை ஆண்கள் துன்புறுத்தக்கூடாது. கட்டிய மனைவியாக இருந்தாலும் எல்லை தாண்டி அவளை தண்டிக்கக்கூடாது, கை வைக்கவே முடியாது. புலம்பெயர் நாடுகளில் அவ்வாறு வைத்தால் கூட போலீசார் கொண்டே சிறையில் அடைப்பார்கள். இது சட்டம். இலங்கையில் தான் சில வேளைகளில் கணவன்மார் மனைவிகளை அடிப்பது, துன்புறுத்துவது, மனைவிகளும் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று பொறுத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இப்பொழுது நாங்கள் பார்க்க போகின்ற சம்பவம் என்ன சம்பவம் என்பதை பார்ப்போம். கர்ப்பிணி பெண் ஒருவர் 7 மாத கர்ப்பிணியாக இருக்கின்றார். அவர் கணவனால் நடு ரோட்டில் வைத்து அடித்து துன்புறுத்தப்பட்டிருக்கின்றார். நிர்வாணமாக வேறு துரத்தி துரத்தி அடிக்கப்பட்டிருக்கின்றார். சம்பந்தமாக கணவன் என்ன சொல்லியிருக்கிறார் சொன்னால், என்னுடைய மனைவியான இவள் தன்னுடைய காதலனை பார்ப்பதற்காக கடந்த மாதம் சென்றிருந்தாள். இதை நான் அறிந்தேன், அதனால் தான் இவளை நான் இப்படி அடிக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். தன்னுடைய காதலனை பார்க்க சென்ற இவளை நான் எவ்வாறு வீட்டில் வைத்திருப்பது என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறார். ஆனால் உண்மையில் அது நிரூபிக்கப்பட்டதா என்றால் இல்லை, உண்மையானதா என்றால் இல்லை. அது சம்பந்தமாக மனைவி எந்த விதமான கருத்துக்களையும் சொல்லவில்லை. ஆனால் என்னதான் இருந்தாலும் மனைவியை நடுரோட்டில் வைத்து அடிப்பதும் அதுவும் கர்ப்பிணி பெண்ணை அடிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்றதால் அந்த பெண் என்ன செய்திருக்கின்றால், போலீஸ் நிலையம் சென்று முறைப்பாட்டை வழங்கியிருக்கின்றார். முறைப்பாட்டில் சொல்லியிருக்கின்றார், தன்னுடைய கணவனும் மொத்தம் 17 பேர் சேர்ந்து என்னை தாக்கி இருக்கின்றார்கள். அதில் 14 ஆண்கள் 3 பெண்கள் உள்ளடங்குகின்றார்கள். இந்த முறைப்பாட்டை ஏற்றுக்கொண்ட நீதவான் நீதிமன்றம் என்ன செய்திருக்கிறது, அந்த 17 பேரையும் 7 வருடங்களுக்கு சிறையில் தள்ளி இருக்கின்றது. அது தவிர 3 பெண்களுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் தண்ட பணமும் அறவிட்டிருக்கிறது. இந்த சம்பவம் ராஜஸ்தானில் இடம்பெற்றிருக்கிறது, பிரதாப்கர் மாவட்டத்தில் இடம்பெற்றிருக்கிறது. பிரதாப்கர் என்றது ஒரு முக்கிய ஒரு கிராமமாக சொல்லப்படுகிறது. ராஜஸ்தானில் பெண்கள் எவ்வாறு போற்றப்படுகிறார்கள் என்று நீதிபதி சொன்னார். பெண்கள் தெய்வமாக போற்றப்படுகின்றார்கள். அதிலும் கர்ப்பிணி பெண்களை கண்டால் கையெடுத்து கும்பிட வேண்டிய நாம் இவ்வாறு செய்தல் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே என்னதான் அந்த பெண்ணை பற்றிய குற்றங்களை கணவன் அடிக்கடிக்கு சொன்னாலும் கூட அந்த பெண்ணை நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அவள் கர்ப்பிணியாக இருக்கிறாள். அவளை நடு ரோட்டில் வைத்து அடித்தது என்பது மிகவும் பாரதூரமான குற்றம். இதை சொல்லுகின்ற பொழுது இயேசுவினுடைய சிலுவைப்பாட்டு வசனம் ஒன்று எனக்கு ஞாபகம் வருகிறது. இவளை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்று ஒரு பெண்ணை துரத்தி கொண்டு வருகின்றார்கள், கணவன் உட்பட. அப்பொழுது காரணம் கேட்கின்றார் இயேசுபிரான் பாதி வழியிலிருந்து, இவள் வேறொரு ஆணுடன் தொடர்பில் இருக்கிறாள் என்று கணவன் சொல்லுகின்றார். அதனால் தான் இவளை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்று இயேசுபிரான் உடனே சொல்லுகின்றார் சிரித்துவிட்டு, உங்களில் குற்றம் இல்லாதவர்கள் இவளை கல்லால் எறிந்து கொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு திரும்பி பார்க்கின்றார், யாரும் இல்லை. எனவே இதுதான் மக்களை என்று நீதியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் எங்களில் குற்றம் இல்லாதவர்கள் தான் ஒரு குற்றத்தை நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டும், அதை திருத்த வேண்டும். குற்றவாளிகளாக நாங்கள் இருந்து கொண்டு மற்றவர்களை திருத்துவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. எங்களுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம், மற்றவர்களுடைய குற்றத்தை நீதிபதியாக பார்க்கிறோம், எங்களுடைய குற்றத்திற்கு வக்கீலாக போராடுகிறோம். இந்த நிலைமைதான் ராஜஸ்தானில் நடந்தது. எனவே சம்பந்தப்பட்ட 17 பேருக்கும் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த தீர்ப்பை மக்கள் வரவேற்றிருக்கின்றார்கள். பலர் வாழ்த்துக்களை நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த பெண்ணுக்கு நஷ்டஈட்டையும் கொடுக்க வேண்டும், சிறப்பான முறையில் பாதுகாப்பும் கொடுக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. இவ்வாறான துன்பங்கள் இனிமேல் நடைபெறக்கூடாது என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது அந்த செய்தியில். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே, வணக்கம்.